The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பார்லிமெண்ட்லயும் சரி சுப்ரீம் கோர்ட்லயும் சரி இன்னைக்கு ஒரே நாள்ல பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையா கார்னர் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு பேர். ஒருத்தர் rahul gandhi, இன்னொருத்தங்க mamta banerjee. கிட்டத்தட்ட ரொம்ப அபூர்வமான விஷயங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பல முக்கியமான தருணங்கள் நிச்சயமா இந்த தேதி அப்படின்றது இந்தியன் ஹிஸ்டரியில ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய மிக முக்கியமான அம்சங்கள் அப்படின்றது இன்னைக்கு நடந்திருக்கு. தயவு செய்து இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப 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 முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்காக டெல்லியிலிருந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி இருந்தும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்தும் எக்ஸ்க்ளூசிவாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த பட்ஜெட் தாக்கலாச்சோ என்னமோ தெரியல, அதுல இருந்தே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை கார்னர் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்றதும் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் தொடர்ச்சியா எதிர்கட்சிகளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா பட்ஜெட்ல முக்கியமான அறிவிப்புகள் எதுவும் இல்லை. குறிப்பா தமிழ்நாடு, கேரளா மாதிரியான பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா பட்ஜெட் தாக்கலான அதே அன்னைக்கு பங்குச்சந்தை கடுமையான வீழ்ச்சி அப்படின்றத சந்திச்சு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்றது முதலீட்டாளர்களுக்கு இழப்பு அப்படின்றது ஏற்பட்டிருந்தது. சரியா அதே நாளுக்கு அடுத்த நாள் என்னாச்சு, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூட போன்ல பேசி இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் வந்து நாங்க போட போட போறோம், கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை, அமெரிக்க பொருட்களை இந்தியாவில் நாங்கள் விற்பனை செய்யறதுக்கான அனுமதி அப்படின்றத பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. இது கடுமையான விமர்சனங்கள் அப்படின்றத பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு மேல எழுப்பிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் சீன விவகாரத்துல குறிப்பா இந்தியா சீன எல்லை பகுதிகளில் சீனா இராணுவ டேங்குகளை இந்தியாவுடைய எல்லைக்குள்ள கொண்டு வந்து அச்சுறுத்தல ஈடுபட்டாங்க. அப்போ அதை இராணுவ தளபதியா இருந்த நரவானே அவர்கள் அதை அந்த விஷயத்தை அவருடைய புத்தகத்துல பதிவு செஞ்சதோடு மட்டும் இல்லாம அந்த முக்கியமான நேரத்துல என்னை கை கழுவிட்டாங்க எல்லாருமே, எனக்கு யாருமே உதவிக்கு இல்லை, நீங்க என்ன முடிவு வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் தாமதப்படுத்தி பிரைம் மினிஸ்டர் மோடி என்கிட்ட சொன்னாரு, எல்லா பாரமும் என் தோள் மேல ஏறி இருக்கு அப்படின்ற ஒரு புத்தகத்தை சொல்லியிருந்தாரு. இந்த எல்லா விஷயத்தையும் கையில வச்சுக்கிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு கதகளி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள், மிக முக்கியமா rahul gandhi அவர்கள். ஏன்னா பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்னாடியே குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த குடியரசுத் தலைவர் உரை மீது நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தின் மீதான விவாதம் அப்படின்றது பார்லிமெண்ட்ல ரெண்டு அவைகளுமே நடந்துகிட்டு இருக்கு. இதுல பாஜகவிலிருந்து ஆரம்பிச்சவங்க வழக்கம் போல காங்கிரஸை வந்து திட்டி தீர்த்திருந்தாங்க. என்ன நினைச்சோம், சரி வழக்கம் போல இதே தான் போக போகுது, காங்கிரஸ்காரங்க ஏதாவது பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணுவாங்க, டேமேஜ் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு தான் அதிகமாக ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா பயங்கர சர்ப்ரைஸா rahul gandhi நரவானே அவர்கள், முன்னாள் ராணுவ தளபதி நரவானே அவர்கள் சீன விவகாரத்தை பத்தி புத்தகத்தில் எழுதியிருந்தார்ல, அந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு பார்லிமெண்ட்ல கேம் விளையாட ஆரம்பிச்சார். என்னன்னு சொல்றாரு பாருங்க, பிரைம் மினிஸ்டர் மோடி இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு. சீனா அப்படின்ற அந்த வார்த்தையை rahul gandhi அவையில பேச தொடங்கின உடனேயே எதிர்கட்சி கட்சிகளுடைய உறுப்பினர்களும் எந்திரிச்சுக்குவாங்க. அதுக்கு ஈக்குவலா பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்திரிச்சு சீனா பத்திலாம் இங்க பேசாதீங்க, rahul gandhi பேச அனுமதிக்காதீங்க அப்படின்னு ஒரு அமளியில ஈடுபடுவாங்க. இந்த அமளி அப்படின்றது போய்கிட்டே இருந்த சூழல்ல நேத்து எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து மாணிக்கம் தாக்கூர் ஆகட்டும், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், இவங்க ரெண்டு பேர் கூட சேர்த்து கேரளா மாதிரியான மாநிலங்களையும் சேர்த்து எட்டு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப காரணம் கேட்டீங்கன்னா ரொம்ப சில்லியா இருக்கும். rahul gandhi இந்த புக்கை ரெஃபர் பண்றேன்னார்ல, அதுக்கு வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இல்ல இல்ல ரூல்ல இருக்கு, நான் பேசுறேன் அப்படின்னு. அப்போ ஓம் பிர்லா சபாநாயகர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு நீங்க தான் பொறுப்புன்னு எழுதி கொடுங்க அப்படின்னு இருந்தாங்க. rahul gandhi அதையும் எழுதி கொடுத்துட்டாரு. ஏன்னா ஒருவேளை rahul gandhi சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதேனும் தவறான தகவல்கள் இருந்துச்சுன்னா உரிமை மீறல் நடவடிக்கை எடுத்து அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆனாலும் கூட rahul gandhi ரொம்ப தைரியமா நான் சைன் பண்ணி தரேன் அப்படின்னு சைன் போட்டு கொடுத்துட்டாரு. ஆக்சுவலா அந்த சைன் பண்ண பேப்பரை கொண்டு போய் கொடுத்தது மாணிக்கம் தாக்கூர் தான். ஸோ அதெல்லாம் முடிஞ்சு நாடாளுமன்றம் நேற்று தொடங்குது. மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாரு. பாஜக உறுப்பினர்கள் மீண்டும் அமளியில ஈடுபடுறாங்க. அப்ப திடீர்னு என்ன ஆயிருச்சு, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த ஒரு எட்டு எம்பிங்கள் இருக்காங்க, அவங்கள நாங்க சஸ்பெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு பேரை வாசிக்கிறாரு. உடனே அவைத்தலைவர் வந்து குரல் வாக்கெடுப்பு மூலியமா அந்த சஸ்பென்ஷன் அப்படின்றத என்வோக் பண்ணிடுறாங்க. அதாவது அவங்கள சஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதாவது அவங்க கேட்ட கையெழுத்தை தான் rahul gandhi போட்டு கொடுத்திருக்கிறாரு. அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுத்தது மாணிக்கம் தாக்கூர். இப்படி இருக்கும் பொழுது அதே மாணிக்கம் தாக்கூரை அவையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தை நடத்தக்கூடிய விதமா இருக்கு அப்படின்றத நம்ம பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறமா இன்னைக்கு இந்த அவை மீண்டும் தொடங்கின பொழுது மீண்டும் பிரச்சனை. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் கொஞ்சம் தந்திரமான விஷயங்கள்ல நடந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா ஐந்து மணிக்கு பிரைம் மினிஸ்டர் narendra modi குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்துல அவர் கலந்துக்கிட்டு பேச போறாரு. அதனால இன்னைக்கு ஏதாவது சஸ்பென்ஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா எதிர்கட்சிகள் இன்னும் ட்ரிகர் ஆயிருவாங்க அப்படின்றதுக்காக அது எதையும் பண்ணாம அவையை மட்டும் ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா மூணு மணிக்கு அவையை ஒத்தி வைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப தந்திரமான ஒரு விஷயத்த பண்ணாங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரான நிஷிகாந்த் தூபே புக்ஸ் சில விஷயங்களை வந்து ரெஃபர் பண்றாரு. அதாவது எந்த rahul gandhi புக்குகளை ரெஃபர் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லி முட்டுக்கட்டை போட்டாரோ அவைத்தலைவர், அதே அவைத்தலைவர் நிஷிகாந்த் தூபே அவர்கள் அந்த புக்ஸை ரெஃபர் பண்ணும் பொழுது அலோ பண்றாரு. என்னன்னு, நிஷிகாந்த் தூபே நேரு பத்தின புக்கு, காங்கிரஸை விமர்சனம் பண்ணக்கூடிய புக்கு, சோனியா காந்தியை விமர்சனம் பண்ணக்கூடிய புக்கு அப்படின்னு ஒவ்வொரு புக்கா எடுத்து காட்டுறாரு. கேமரா எங்கேயுமே நகரவே இல்லை. பொதுவா எதிர்கட்சிகள் இப்படி பண்றாங்கன்னா கேமரா எதிர்கட்சிகளை காட்டவே காட்டாது. ஆனா நிஷிகாந்த் தூபே இந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்றாரு, அப்படியே காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவைத்தலைவர் இங்க பாருங்க இந்த புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணக்கூடாதுன்னு சும்மா அப்படியே நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுவாங்களா, அதே மாதிரி அவைத்தலைவர் இன்னைக்கும் நடந்துகிட்டாரு. அவர் எல்லா புக்கையும் ரெஃபர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, சரி நான் அவையை ஒத்தி வைக்கிறேன்னு அஞ்சு மணிக்கு அவையை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ நிஷிகாந்த் தூபே என்னென்ன புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணணும்னு நினைச்சாரோ அது எல்லாமே ரெஃபர் ஆயிருச்சு, அதை அவை குறிப்பிலும் ஏறிருச்சு, நாட்டு மக்களுக்கும் வீடியோவாகவும் போயிருச்சு. அட் the same time எதிர்கட்சிகள் இதை பண்றாங்கன்னா கேமராவையும் அப்படியே திருப்பிடுவாங்க, அவையும் நடக்க விடாம பண்ணிடுவாங்க, அவை குறிப்பிலிருந்தும் அந்த விஷயங்களெல்லாம் நீக்கிடுவாங்க. அதனால தான் நாடாளுமன்றத்தை நேர்மையான முறையில பாரதிய ஜனதா கட்சி ஒரு துளி கூட நடத்தலை அப்படின்றத இதன் மூலியமா நம்மளால உறுதியா தெரிஞ்சுக்க முடியுது. சரி, நாடாளுமன்றத்தில் இதெல்லாம் நடந்துச்சா? இதை விட சுவாரஸ்யமான விஷயம் சுப்ரீம் கோர்ட்ல நடந்ததுக்கு. ஏன்னா இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மாநில முதல்வர் அவருடைய வழக்கிற்காக உச்சநீதிமன்றத்திற்கு நேரில் ஆஜராகி வாதங்களை முன் வச்சிருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, மேற்கு வங்க மாநிலத்துடைய முதல்வரான mamta banerjee தான். மேற்கு வங்க மாநிலத்திலும் எஸ்ஐஆர் அப்படின்றது போய்கிட்டு இருக்குல்ல, அங்க நம்ம தமிழ்நாட்டை விட பிரச்சனை பல மடங்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் பேர் வரைக்கும் அங்க நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் அவங்க அதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வெக்ஸாய் போன mamta banerjee, நான் யாரையும் நம்பல, நானே வரேன் அப்படின்னு பொதுநல வழக்கு அப்படின்றத சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செஞ்சு அந்த வழக்கிற்காக அவங்க நேரில் ஆஜரானாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தான் அந்த கேஸ் அப்படின்றது வந்தது. ஆனா mamta banerjee காலையில பத்து மணிக்கெல்லாம் கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கள பாக்குறதுக்கு அவ்வளவு கிரௌடு, வழக்கறிஞர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வுல இந்த வழக்கு விசாரணை தொடங்கின ஒரு மணிக்கு தொடங்கின உடனே அவருக்குன்னு mamta banerjee ஹெல்ப் பண்றதுக்காக சில மூத்த வழக்கறிஞர்களா இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வாதங்கள் முன்வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா mamta banerjee நேரடியாக களத்துல இறங்குறாங்க. நான் வந்து ஒரு அட்வொகேட், நான் வந்து லா படிச்சிருக்கிறேன், அதனால எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும், அதனால எனக்கு இந்த அனுமதியை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சர்ற வெட்டி அடிக்க தொடங்குறாங்க. நான் கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டை ஒரு பத்து வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்டு அட்வொகேட்ஸால மட்டும்தான் அந்த மாதிரியான வாதங்கள்லாம் முன்வைக்க முடியும். ஆனா mamta banerjee just like that அப்படின்னு அதை பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க? மேற்கு வங்க மாநிலத்தை பாரதிய ஜனதா கட்சி குறிவைக்குது, தேர்தல் ஆணையமும் இந்த கூட்டு சதியில இடம்பெற்றிருக்கிறாங்க, எங்க மாநிலத்திலிருந்து தேடி தேடி ஆட்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு இருக்காங்க, ஏன் அஸ்ஸாம் மாநிலத்தில் இதை பண்ண வேண்டியதுதானே, why not Assam, why not Assam அப்படின்னு ரெண்டு மூணு தடவை உறக்க கிட்டத்தட்ட ஒரு எலெக்ஷன் ஸ்டேஜஸ்ல பேசுவாங்களா அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல பேசுறாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் முன்னாடி நடக்குது. சீஃப் ஜஸ்டிஸ் அமைதியா உட்காந்து அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல போய் நாங்க கொடுக்கக்கூடிய லோக்கல் சர்டிபிகேட் எதுவும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க, டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்க மாட்டேன்றாங்க, ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டேன்றாங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்? எங்க மாநிலத்தை மட்டும் ஏன் அப்படி குறி வைக்கிறாங்க? எங்க மாநிலத்துல ராய் அப்படின்ற பேர் இருக்கும், அது ஆர்ஓஒய்ன்னு தான் இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல பிரிண்டிங் மிஸ்டேக் ஆகிறப்போ ஆர்ஏஒய்ன்னு கூட மாறிடலாம். இதே மாதிரி பட்டாச்சாரியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்நேம்ஸ் அப்படின்றது இருக்கு. அதுல ஒரு வார்த்தை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்திருந்தா கூட லட்சக்கணக்கான பேர் அதனால வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால தேர்தல் ஆணையம் இந்த சதியில ஈடுபடுறதை உச்சநீதிமன்றம் தான் தடுக்கணும் அப்படின்னு காரசாரமான விவாதம். ஆஹ் கடைசியில நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, சரி நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்றோம். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி வழக்கு திங்கக்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்கிறாரு. இதுல mamta banerjee வழக்குல எந்த அளவுக்கு சக்சஸ் ஆவாங்கன்னு தெரியாது, ஆனா அவங்களோட இமேஜ் ரீதியில பெரிய சக்சஸ் அடைஞ்சிருக்கிறாங்க. பாரு நம்ம தீதி, அதாவது மம் mamta banerjee மேற்கு வங்க மாநிலத்துல தீதின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்க எங்க மம்தா தீதி எங்களுக்காக டெல்லிக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல ஆஜராகி எங்களுக்காக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சோஷியல் மீடியால போய் ட்ரெண்டிங்ல போய் எடுத்து பாருங்களேன், Mamata Banerjee the warrior, Mamata Banerjee the tigress அப்படின்ற பேர் தான் ட்ரெண்டிங்ல இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளவு தைரியமான, இவ்வளவு ஒரு ஒரு அவ்வளவு பெரிய ஒரு இடத்துல இருந்தும் கூட ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஆஜராகி வாதங்களை முன்வைக்கணுன்ற அந்த அந்த கரிஷ்மா இருக்குல்ல, அந்த கரேஜ் இருக்குல்ல, அதுதான் இப்போ மம்தா பானர்ஜிக்கான ஒரு மிகப்பெரிய இமேஜ் பூஸ்டரா அமைஞ்சிருக்கு மேற்கு வங்க மாநிலத்துல. இதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறிட்டு இருக்கு. ஒரு ரிதம் அப்படின்றது மம்தா பானர்ஜிக்கு இதன் மூலியமா கிடைச்சிருச்சு. வரக்கூடிய நாட்கள்ல இதை பட்டைய கலப்ப போறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நாடாளுமன்றத்துல மோடி அவர்களுடைய இமேஜை உடைக்கக்கூடிய விஷயத்தை rahul gandhi ரொம்ப தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ம mamta banerjee மேற்கு வங்க மாநிலத்துல சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து ஆஜராகி அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு தாக்குதல்களை மோடி எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இருக்கக்கூடிய நான் இவ்வளவு நேரம் களத்துல இருந்து தகவல்களை தே சேகரிச்சு இப்படி சொல்லியிருக்கிறேன், இதுல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.